Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் புலம்பிட்டு இருக்காரு. அது என்ன புலம்பல் சத்தம் காலையிலிருந்து கேட்குது அப்படின்னா, அதாவது Ramadoss அவர்கள் இவனுக்கு நான் மத்திய அமைச்சர் பதவி 35 வயசுலேயே வாங்கி கொடுத்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு புலம்பல் வந்து புலம்பிருந்தார். அவர் என்னெல்லாம் புலம்புனார் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வளர்த்த கடா மார்பில் முட்டும் அப்படின்றதுக்கு Anbumani வந்து ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். Anbumani இப்படிப்பட்ட ஒரு மோசமான மனிதரா அப்படின்னு சொல்லிட்டு Ramadoss பேச பேச தான் வந்து எல்லாருக்குமே, அதாவது மக்களாகிய எல்லாருக்குமே வந்து தெரியுது. அவர் மகன் அப்படின்லாம் பார்க்கலங்க, ஒரு வந்து ஒரு நியாயமாக வந்து அவர் வந்து ஒரு கருத்து வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். அந்த கருத்துக்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா, கடந்த காலங்களில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து இளைஞர் அணி தலைவராக வந்து GK மணி அவர்கள் மகன் தமிழ்குமரன் வந்து பார்த்தாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில் இளைஞர் அணி தலைவராக வந்து இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணங்களால் வந்து நான் வந்து ராஜினாமா செஞ்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பாமக தலைவராக வந்து GK மணி அவர்கள் வந்து இருந்தார். அவரும் வந்து நான் வந்து இந்த பதவியை வந்து Anbumani க்கு விட்டு கொடுக்குறேன், தம்பி தான் வந்து தலைவராக வந்து பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெருந்தன்மையில் வந்து GK மணி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த பெருந்தன்மைக்குள்ளே வந்து பார்த்தாங்க அப்படின்னா, அதாவது GK மணி பெருந்தன்மையாக இருக்கார், இதுக்குள்ளே எல்லாருமே உள்ளடி வேலை செஞ்சது எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா sowmiya anbumani அவர்கள் அப்படின்னே வந்து சொல்ல முடியுது. ஏன் அப்படின்னா Ramadoss அவர்களே வந்து சொல்கிறாரு, GK மணி இந்த பதவியிலேருந்து ராஜினாமா செய்யணும், என்னுடைய கணவர் வந்து தலைவராக வந்து இருக்கணும் பாமக கட்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அப்படின்னே வந்து யார் நான் சொல்லலைங்க, Ramadoss அவர்களே வந்து பொது வெளியில், அதாவது பத்திரிக்கையாளர் மத்தியில் பொது வெளியில் வந்து போட்டு உடைக்கிறாரு. மகனும் மருமகளையும் பற்றி இவ்வளோ விஷயங்கள் வந்து, அதாவது இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஒன்று ஒன்றா வந்து மக்களாகி அவங்க வந்து கேட்டுக்கொண்டே தான் வந்து இருக்கிறாங்க. இந்த நிலையில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செயற்குழு கூட்டத்தில் வந்து தெரியும், முகுந்தன் அவர்களை வந்து அறிவிச்சிருந்தார். அதாவது Ramadoss அவர்களுடைய பேரன் முகுந்தன் வந்து பாமக கட்சியின் முக்கிய பொறுப்பில் வந்து முகுந்தன் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தார். அவர்லாம் எனக்கு வேணாம், நிறைய பசங்கள் வந்து இருக்காங்க, அதனால் வந்து முகுந்தன்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தடாலடியாக வந்து Anbumani அவர்கள் வந்து சொன்னார். இந்த சொன்ன உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு மைக்கில் வந்து என்னை யாராக இருந்தாலும் பனையூர் ஆஃபீஸில் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு மைக்கை வந்து இப்படி தூக்கி போட்டிருப்பார். அது என் தலையில் போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து Ramadoss அவர்கள் வந்து புலம்புறாரு. முகுந்தனை வந்து நான் எதுக்கு வந்து நியமித்தேன், எனக்கு துணையாகவும் Anbumani க்கு துணையாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் நியமித்தேன்.
இது மாதிரி வந்து மைக்கை தூக்கி போட்டு ஒரு அநாகரிகமான செயல் வந்து Anbumani செஞ்சது, இது ரொம்பவும் வந்து எனக்கு வருத்தமாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இந்த பேச்சுக்கெல்லாம் ஏன் வந்து அடிப்படுது அப்படின்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி Anbumani அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு சரியான தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மேடைகளில் வந்து பேசியிருந்தார். அந்த ஏன் உனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு டாடி, அதாவது அவருடைய டாடி வந்து ஒரு பதில் வந்து கொடுத்துருக்காரு Ramadoss அவர்கள். உனக்கு தூக்கமாக வரல, ஏன் உனக்கு தூக்கம் வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ விஷயங்களை வந்து அவர் வந்து பொது வெளியில் வந்து போட்டு உடைத்திருக்காரு. இவ்வளோ குழப்பத்துக்கும் காரணம் மருமகளும் உள்ளே இருக்கிறது தான் அவருக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்களவை தேர்தல் போன மக்களவை தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுடன் கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் உனக்கு லெட்டர் எழுதினேன், நீ என்னன்னா வீட்டுக்கு bjp வந்து கூட்டின்னு வந்துட்டு டாடி நீங்கள் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து ஒரு புலம்பல் வந்து புலம்புனார் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது சொல் பேச்சு கேட்காத ஒரு மகன் இந்த கட்சியில் இருக்கக்கூடாது அப்படின்னே வந்து Ramadoss அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டோடு வந்து சொல்லியிருக்காருன்னு நம்ம சொல்லலாம். எல்லாருக்குமே தெரியும், வீட்டில் வந்து அப்பா அம்மா எல்லாருமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஒரு முக்கிய விஷயத்தை வந்து பேசிகிட்டு இருப்போம். அது மாதிரி வந்து இந்த பாமக குறித்து, அதாவது கட்சி குறித்து வீட்டுக்குள்ளே வந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா ஏதோ ஒரு சில வார்த்தைகள், அதாவது Anbumani தாயார் அவர்கள் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அநாகரிகமாக ஏதோ ஒரு பொருளை வந்து தூக்கி போட்டிருக்காரு. மேலே படலை, ஆனால் மேலே பட்டிருந்தா என்ன ஆவறது அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்துடன் பேசினார் அப்படின்னே வந்து Ramadoss அவர்கள் வந்து மன வருத்தத்துடன் பேசினார்னே வந்து நம்ம சொல்லலாம். இந்த விஷயத்தில் இத்தனை நாள் அமைதியாக இருந்த Ramadoss அவர்கள் இவ்வளோ விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. Anbumani இப்படியாப்பட்ட மனிதரா, இப்படி தானா அப்படின்ற மாதிரி மக்களுக்கு வந்து தெரிகிற அளவுக்கு இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். சௌமியாவும் இப்படியாப்பட்ட ஆளா, என்னடா ஒரு நல்ல மனிதர் அவரை வந்து ராஜினாமா பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்படியாப்பட்ட ஆளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இப்போ நினைக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம் Ramadoss அவர்கள். முன்னாடி வந்து பார்த்தாங்க அப்படின்னா பாமக கொஞ்ச நாள் ட்ரெண்டிங்கில் இருந்தது, அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயங்களும் இல்லை. இப்போ மீண்டும் பாமக ட்ரெண்டிங்கில், அதாவது ஹெட்லைன்ஸில் வந்துருச்சு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குடும்ப சண்டை, அதாவது பாமக நடக்கிற குடும்ப சண்டை அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயத்தில் என்ன அப்படின்னா, நீ கட்சிக்கு வேணாம் ஒன்றும் வேணாம், நீ போயிட்டு தனியாகவே கட்சி ஆரம்பிச்சிக்க அப்படின்னு கூட வந்து Ramadoss ஐயா அவர்கள் வந்து மகனை சொல்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கும் அப்படின்னே வந்து நினைக்கிறேன். இந்த அதாவது பாமக கட்சி பிளவுபடுமா இல்லை இவ்வளோ பேச்சு பேசியும் வந்து ஒற்றுமையாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னா 2026 எலெக்ஷன் வந்து நெருங்கி கொண்டு இருக்குது. அதாவது இன்னும் வந்து ஒரு 11 மாதங்களே இருக்கும் நிலையில் இது மாதிரி வந்து ஒரு சண்டை வந்து வர்றது தான் வந்து எல்லாருக்குமே வந்து, அதாவது அந்த கட்சியினருக்கு வந்து ஒரு வேதனையாக இருக்குது. என்னடா நம்ம யார் கூட கூட்டணினே தெரில, நம்ம எப்படி வேலை செய்ய போகிறோன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாமக தொண்டர்களும் அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் முழுக்க முழுக்க இந்த சண்டைகள் எல்லாமே வந்து பார்த்தோங்கன்னா அவருடைய குடும்பத்திற்கு, அவருடைய குடும்ப நலனுக்கு மட்டுமே இந்த சண்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய ஒரு சிலர்கள் வந்து கருத்து வந்து சொல்கிறாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானேங்க. என்னைக்கு இவங்க வந்து மற்றவங்களுக்காக வந்து இவ்வளோ பேச்சு பேசியிருக்காங்க? எல்லாருமே வந்து ஒரு சுய லாபத்துக்காக அப்படின்னு தான் வந்து நம்மளும் நினைக்க முடியும். இந்த பாமக உடையுமா இல்லை சேர்ந்து இந்த 2026 தேர்தல் சேர்ந்து அப்படின்னா அப்பாவும் மகனும் சேர்ந்து 2026 தேர்தல் யாருடன் கூட்டணியோடு பயணிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.